Karthigai Deepam serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தீபா அந்த மேடையை பார்த்துட்டு, இவ்வளோ நாள் நான் மேடைக்கு பின்னாடி பாடிட்டு இருந்தேன், இப்போது நான் எல்லார் முன்னாடியும் பாட போகிறேன், அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கார்த்திக் சரிங்க தீபா, நீங்கள் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துருங்க அப்படின்னு மீனாட்சியும் தீபாவையும் அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தீபாவோட அப்பா, அம்மா, தம்பி, அவங்க அண்ணி எல்லாரும் வந்து உள்ளே வராங்க. கையில் தீர்த்தத்தோட வரத்தை பார்த்த ரூபஸ்ரீயும் ரூபஸ்ரீயோட பாட்டியும் எப்படியோ தீர்த்தம் உள்ளே வந்துருச்சு, இது தீபா வாயில எப்போ போக போகுது தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நாம் அந்த கார்த்திக் கண்லேயும் அந்த தர்மலிங்கம் கண்லேயும் படவே கூடாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நேராக அவங்க தீபாவை போய் பார்த்து பேசுகிறாங்க. அப்போது தீபா வந்துட்டு மேடையில் பாட போகிறத நினச்சி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. தீபா அவங்க அப்பா, அம்மா, அண்ணின்னு எல்லார்கிட்டேயும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா பிரசாதத்தை தீபா கிட்ட கொடுத்துட்டு தீபாவை அந்த தீர்த்தத்தை குடிக்க சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாரு. உள்ளே என்ன நடக்குதுன்னு ரூபஸ்ரீயும் அவங்க பாட்டியும் ஜன்னல் வழியாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது தீபா அந்த தீர்த்தத்தை வேண்டான்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ரூபஸ்ரீயும் அவங்க பாட்டியும் ஷாக் ஆகுறாங்க. அப்போது தீபாவோட அப்பா, எதுக்குமா வேண்டான்னு சொல்கிற, இது கோவில் தீர்த்தமா, இதை குடித்தா நீ நல்லா பாடுவேன்னு சொல்லுவல, குடிமான்னு சொல்கிறாங்க. அப்போது தீபா இல்லைப்பா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் எதுக்காக இப்படி சொல்கிறேன்னு கேட்க, அப்போ மீனாட்சி இந்த மாதிரி கார்த்திக் தம்பி தான் பாடுற வரைக்கும் யார் எது கொடுத்தாலும் குடிக்க வேண்டான்னு சொல்லியிருக்காருன்னு அந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு தீபாவோட அப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இது கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த தீர்த்தம் தான், நீ குடிமான்னு கம்பல் பண்ண தீபாவும் சரிங்கப்பா அப்படின்னு கையை நீட்டுறாங்க. அப்போது ரூபஸ்ரீயோட பாட்டி அதை பார்த்துட்டு, என்ன இவ கையை நீட்டுறா, இத்தனோண்டு குடித்தாலாம் அவளுக்கு மயக்கம்லாம் வராதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது தீபாவோட அப்பா, என்னம்மா கை நீட்டிட்டு இருக்க, நீ அப்படியே குடின்னு சொல்ல தீபா அந்த சொம்பை வாங்கி அப்படியே குடிக்கிறாங்க. குடித்ததுக்கப்புறமா எல்லாரும் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்துட்டு சரி நம்ம போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு மேலே வந்து, சரிங்க தீபா ரெடி ஆகிட்டிங்களா, கீழே போகலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து முன்னாடி வந்துட்டு இருக்காங்க. அப்போது தீபாக்கு அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே மயக்கம் வருது. அப்போது கார்த்திக் கிட்ட போயிட்டு தீபா என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இல்லை சார் எனக்கு மயக்கம் வரா மாதிரி இருக்குன்னு சொல்ல, அப்போது கார்த்திக் வந்துட்டு என்ன ஏதாவது குடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இல்லை மாப்பிள்ள நான் தான் தீர்த்தம் கொண்டு வந்தேன், அதை தான் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. எதுக்காக நீங்கள் குடிச்சிங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, இதில் யாராவது ஏதாவது கலந்துருந்தா என்ன பண்ணுறது, உங்களை பாட விடாமல் பண்ணணுன்றதுக்காக நிறைய பண்ணிகிட்ருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது கலந்துருந்தா என்ன பண்ணுறதுன்னு கேட்கவே அப்படியே வந்து தீபா மயங்கிக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.